ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட அப்போஸ்தலர் நடபடிகள் 1வது அதிகாரம் 8வது வசனம். பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். உயிர்த்தெழுதலின் ஞாயிறை கொண்டாடி மகிழ்ச்சியின் கீதங்களில் திகைத்து கொண்டிருக்கிற நம்மை பார்த்து கர்த்தர் சொல்லுகிற காரியம், நான் இறந்தது எதற்காக, நான் மரித்தது எதற்காக, நான் உயிரோடு எழுந்தது எதற்காக? உங்களுக்காகத்தானே. நீங்கள் சாட்சிகளாய் இருக்க வேண்டும். குப்பையிலிருந்தும் தூசியிலிருந்தும் எடுக்கப்பட்ட நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்கிற சாட்சியாய் இருக்க வேண்டும். நான் தேவன் என்பதற்கு நீங்களே சாட்சிகள். நான் உங்களுக்காக உயிரை விட்டேன், நான் உங்களுக்காக சிலுவை சாவை ஏற்று உங்களுடைய எல்லா சாபங்களையும் நீக்கி விட்டேன் என்பதற்கு நீங்களே சாட்சிகள் என்று கர்த்தர் இந்த நாளிலே நமக்கு சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, இந்த வேதத்தை ஆராய ஆராய எந்த சூழ்நிலையிலும் அவர் நம்மை கைவிடாதபடிக்கு அவருக்கு சாட்சியாகவே நம்மை வைத்திருக்கிறார். ரோமர் 8வது அதிகாரத்திலே பார்க்கிறோம், தன் சொந்த குமாரன் என்றும் பாராமல் அவரையே நமக்கு கொடுத்தவர் மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம் தேவ ஜனமே, மற்ற எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காரியங்களிலும் நமக்கு அற்புதத்தை செய்கிற தேவனாகிய கர்த்தர் இவர். நாம் தான் அவருக்கு சாட்சியாயிருக்கிறோம். ஆனால் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? நம்முடைய வாழ்க்கையின் சூழ்நிலைகள், நம்முடைய வீட்டினுடைய சூழ்நிலைகள், நம்முடைய சூழ்நிலைகள் இந்த வேதத்திலே யாருக்கு இருக்கிறது, கர்த்தர் அந்த இடத்திலே என்ன அற்புதத்தை செய்தார் என்று சொல்லி ஆராய்ந்து பார்க்காதபடிக்கு புலம்பிக் கொண்டும் சஞ்சலப்பட்டு கொண்டும் வேதனைப்பட்டு கொண்டும் நாம் இருக்கிறோம். தேவ ஜனமே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உயிர்த்தெழுந்தேன், சதா காலமும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார், நீங்கள் தான் எனக்கு சாட்சிகள் என்று. நான் தேவன் என்பதற்கு நீங்கள் தான் எனக்கு சாட்சிகள் என்று சொல்லுகிறார். ஆம் தேவ ஜனமே, சாட்சியுள்ள வாழ்க்கை வாழுங்கள், சாட்சியாய் நடந்து கொள்ளுங்கள், சாட்சியாய் இருங்கள் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். உங்கள் வீட்டிற்கு மாத்திரமல்ல, நீங்கள் இருக்கிற பகுதிக்கு, நீங்கள் இருக்கிற மாவட்டத்திற்கு, நீங்கள் இருக்கிற நாட்டிற்கு, நீங்கள் இருக்கிற தேசத்திற்கு கர்த்தர் உங்களை சாட்சியாக வைத்திருக்கிறார். தேவனுடைய வசனத்தை ஏந்தி தேவனுக்காக நீங்கள் வாழ ஆரம்பிக்கும் பொழுது, வசனத்தின்படியாய் நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நீங்கள் பெரிய சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது விடுதலையோடு கூட நீங்கள் சாட்சிகளாய் இருப்பீர்கள் தேவ ஜனமே. எனவே தேவ ஜனமே, தேவன் உங்களுக்காக உலகத்திற்கு வந்தார், உங்களுக்காக சிலுவை சாவை ஏற்றார், உங்களுக்காக மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்தார், இப்பொழுது உங்களோடு கூட ஆவியானவராய் இருக்கிறார் என்று சாட்சியாய் இதோ பயப்படாதபடிக்கு, இந்த உலகத்தோடு ஒன்று இணையாதபடிக்கு ஆவியானவருடைய வழிநடத்துதலின்படியாய் வாழுங்கள். நிச்சயம் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல பிதாவே, இந்த நாளிலே நாங்கள் கேட்ட வார்த்தையின் பிரகாரமாக உமக்கு சாட்சிகளாக நாங்கள் இருக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. வெளிச்சமாக இருள் நிறைந்த இந்த உலகத்திலே அப்பா, நாங்கள் உமக்கு வெளிச்சமாக உம்முடைய வசனத்தை ஏந்தி கொண்டு இருக்கிறவர்களாக நாங்கள் இருக்க எங்களுக்கு நிறைந்த நாளிலே கிருபை கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன். Praise the Lord. Hallelujah.